மாநில அளவில் அது எந்த விதமான எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றாங்களோ அதுக்கு ஏற்ற போல பல அடிப்படை உரிமைகளும் தகர்க்கப்படுகின்றன. அப்போது நடைபெறுகிற பல்வேறு ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கிளர்ச்சி ஏற்படுகிறது அல்லது நாட்டின் அச்சுறுத்தலுக்கு ஏற்ப ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அது அப்புறம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட் தான் இல்லையா? முழுவதும் அதிகாரம் முழுவதும் இராணுவத்திற்கும் காவல்துறையிடமும் ஒப்படைத்து விடுகிறார்கள். அப்போ வந்து நம்முடைய பெரும்பாலான உரிமைகள் பறிபோய் விடுகின்றன. ஒரு கிளர்ச்சி என்று ஒரு சூழல் உருவாகிற பொழுது நாட்டிற்கு எதிரான போர் என்றது வர்ணிக்கப்பட்டு அதற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகி விடுகிறது. எனவே அந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாநில அரசு அது தெரிந்தெடுக்கப்பட்ட அரசாக இருந்தாலும் அது ஒன்று கலைக்கப்படும், அல்லது ஆட்சியில் இருந்தாலும் அதுக்கு அதிகாரம் எதுவும் இல்லாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. இதுதான் வந்து அதே போல வெளிநாட்டு போர் அப்படின்னு ஒரு சூழல் உருவாகிற பொழுதும் இந்தியா முழுவதும் ஒற்றை ஆட்சியின் கீழ் அப்படிங்கிற மாதிரி மத்த ஒன்றிய அரசின் கீழ் அது வந்து விடுகிறது. அப்போதான் அந்த அது ஒன்றிய அரசு ஏற்றுகிற சட்டம் தான் நாடு முழுவதும் அமலில் இருக்கும். அந்த அடிப்படையை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. அதனால தான் ஏன் கிளர்ச்சியோ வன்முறையோ பிரிவினைகளோ நமக்கு வளர்ச்சியை தராது, அமைதியை தராது அப்படின்றதுக்கான காரணம் அதுதான். அது இருக்கிற நிலைமையை மீண்டும் கேடாக்குகிறதே தவிர முன்னோக்கி செல்வதற்கான வழியாக இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் மக்களாட்சி என்பது ஒரு உயர்ந்த தத்துவமாக இருந்தாலும் மக்களாட்சியை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் அதை சரியான திசையில் கொண்டு சென்றால்தான் மக்களாட்சியினால் ஒரு நாடு பயன்பெறும், பலன் பெறும் என்பதை நாம் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது.